அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டியான ஆல்மண்ட் பர்ஃபி, பாதாம் பர்ஃபிங்க. ரொம்ப சூப்பராக ஈஸியான ஸ்வீட்டு நம்ம வீட்டில் எப்போனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு பாதாம், 200 கிராம் பாதாம் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதோட தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 200 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மலான வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா கூட ஓகே தான். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போது ஒரு சாஸ்பேனில் நான் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் வெல்லம் சேர்த்து அது கூட 100 ml தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடணும். பாகு இதெல்லாம் தேவையில்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் நல்லா உருகுனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாதாம் இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நெய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெய் அந்த மாவோட நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியும் நம்ம ஒரு தடவை கழுவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்ருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வர் ஆகிற மாதிரி கலந்து விட்ருங்க. இப்போ மாவு நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெள்ளை கரைசல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வடிகட்டி இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. கையெடுக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடாமல் கையெடுக்காமல் அப்படியே கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா கட்டி எதுவும் தட்டாமல் சூப்பராக மிக்ஸ் ஆகி வருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கெட்டியாக வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திருப்பி இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. திருப்பி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எந்த ஸ்வீட்லனாலும் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தா தான் அந்த சுவையை வந்து அதிகப்படுத்தி காட்டும். அதனால் எப்பயுமே ஸ்வீட் செய்யும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. திருப்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் 4 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி கெட்டியாக வரும். நம்ம அப்படியே கையில் எடுத்து உருண்டை பிடிச்சோன்னா இந்த மாதிரி உருண்டு வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து நல்லா நெய்யோ இல்லைன்னா ஒரு பட்டர் பேப்பரோ வச்சு தட்டில் வந்து இதை மாற்றிட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இப்படியே லெவல் பண்ணிட்டு இந்த பேப்பர் வச்சு நல்லா மூடி வச்சு நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஸோ நீங்கள் லெவல் பண்ணும்போது இந்த ஸ்பூனில் லைட்டாக நெய் தடவிட்டு அப்படி லெவல் பண்ணிங்கன்னா ஈஸியாக லெவல் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு மணி நேரம் டு 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம எடுத்தோன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாகாது இந்த பர்ஃபி வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஏதாவது ஃபெஸ்டிவல்னாலோ வீட்டில் கெஸ்ட் வராங்கனாலோ இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் அந்த ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.